இயற்கையான வழிகளில் உடம்புக்கு நன்மை செய்யக்கூடிய ஒரு வழிமுறைகளில் சாப்பிட்டே உடம்பை குறைச்சிடலாங்க. கண்டதையும் சாப்பிட்டு வந்து உடம்பு பெருத்து போயிடுச்சு. மேலும் இப்போ உடம்பு இளைக்கிறதுக்கு என்ன சாப்பிட்லான்னு தானே யோசனை கேட்குறாங்க இல்லையா? அதனால் அப்படி கேட்குறவங்களுக்கு ஒரு இனிப்பான செய்தி, நீங்கள் சாப்பிட்டே உடம்பு குறைக்கலாம். டயட் திட்டங்கள் இருக்குது, நிறைய பேர் டயட் சார்ட்டெல்லாம் போட்டு கொடுக்குறாங்க. நாம் கொடுக்கக்கூடியது யார் ஒருவருக்கும் பாதகம் இல்லாது, யார் பின்பற்றினாலும் நன்மை மட்டுமே நடக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு உணவு திட்டத்துக்கு நாம் உங்களுக்கு ஒரு பரிந்துரை செய்கிறோம். இதை கடைபிடிச்சிங்க அப்படின்னா ஒரு பத்து நாள்லேயே உங்கள் உடம்புல பெரிய அளவில் மாற்றத்தை உண்டாக்க முடியும். உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் வரக்கூடிய எந்த விதமான வலிகளாக இருந்தாலும் சரிங்க, இரண்டே நிமிடங்களில் கோது தெரப்பியில் அதை தீர்க்க முடியும், குணப்படுத்த முடியும். அதை கற்றுக் கொடுப்பது தான் இந்த கோது தெரப்பியினுடைய சிறப்பம்சங்க. மருந்து கிடையாது, மாத்திரை கிடையாது, தைலம் கிடையாது. மிக மிக எளிமையாக யார் வேண்டுமானாலும் கற்றுக்கொள்ளலாம். குறிப்பாக மாற்று மருத்துவத்தில் இருக்காங்க இல்லையா, அவர்கள்லாம் இந்த கோது தெரப்பியை கற்றுக்கிட்டாங்கன்னா வலியை ரெண்டு நிமிஷத்தில் போக்குவதற்கான அருமையான ஃபார்முலா உங்களுக்கு கிடச்சிருங்க.
ஐயா வணக்கம்.
வணக்கம்.
எல்லாத்துக்குமே எல்லா வகையான உணவும் சாப்பிட்றதுக்கான சௌகரியங்கள் இருக்கு. நினைச்ச நேரத்தில் சாப்பிட்றாங்க. நைட்டு பன்னெண்டு மணிக்கும் சாப்பிட தான் செய்கிறாங்க, ரெண்டு மணிக்கும் சாப்பிட தான் செய்கிறாங்க. எப்படி சாப்பிட்றது என்னத்தை சாப்பிட்றதுன்னு தெரியாமே சாப்பிட்டு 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 குண்டாயிடுறாங்க. அப்புறம் ஒல்லியா இருக்கு முயற்சி செஞ்சுட்டு இருக்கிறாங்க. உடம்புல வந்து வெயிட் அதிகமாயிடுச்சு, எப்படி வெயிட்டை குறைக்கலாம் அப்படின்னு தேடிட்டு இருக்கிறாங்க. எளிமையான முறையில் ஒரு இந்தந்த உணவு முறைகள் இந்த உடம்புக்கு ஆரோக்கியத்தையும் நல்ல ஒரு ஆற்றலையும் தரும், அந்த மாதிரி ஏதாவது இயற்கை வழிமுறைகள் இருந்தால் சொல்லுங்க.
சரி, அன்பே சிவம், நான் உங்கள் மெய்யரி சுகுமார். உடல் எடையை வந்து குறைப்பதற்கான ஒரு உணவு திட்டம் அப்படின்னு கேட்குறீங்க. முழுக்க முழுக்க இயற்கையான வழிகளில் உடம்புக்கு நன்மை செய்யக்கூடிய ஒரு வழிமுறைகளில் சாப்பிட்டே உடம்பை குறைச்சிடலாங்க. அதுதான் முக்கியமான விஷயமே. இதில் ஹைலைட் என்னென்னு கேட்டிங்கன்னா, கண்டதையும் சாப்பிட்டு வந்து உடம்பு பெருத்து போயிடுச்சு. மேலும் இப்போ உடம்பு இளைக்கிறதுக்கு என்ன சாப்பிட்லான்னு தானே யோசனை கேட்குறாங்க இல்லையா? அதனால் அப்படி கேட்குறவங்களுக்கு ஒரு இனிப்பான செய்தி, நீங்கள் சாப்பிட்டே உடம்பு குறைக்கலாம் ஆச்சுங்களா. இப்போ என்ன சொல்லுவாங்க சில பேருக்கு, காலை உணவை கட் பண்ணிடு, இல்லை இரவு உணவை கட் பண்ணு, ஒரு நாளைக்கு ஒரு வேளை மட்டும் சாப்பிடு, இது மாதிரி அந்த உணவு தி திட்டத்தை வந்து பார்த்திங்கன்னா மாற்றி அமைப்பது, இல்லை ஒரு வேளை உணவை நிறுத்துவது, இது மட்டுமே உடல் எடையை குறைப்பதற்கு போதுமானதான்னு கேட்டிங்கன்னா, அப்படி நிறுத்தி நிறைய பேர் முயற்சி பண்ணி பார்த்துருக்குறாங்க. நாலு இட்லி சாப்பிடும்போது ரெண்டு இட்லி சாப்பிடுவாங்க. மேலும் வந்து பார்த்திங்கன்னா மதியம் வந்து சாப்பாட்டில் ஒரு பாதி சாப்பாடு சாப்பிட்றது, இது மாதிரி எந்த விதத்தில் முயற்சி பண்ணாலும் வந்து பார்த்திங்கன்னா பெரிதாக எந்த மாற்றமே நடக்கலை அப்படின்னுலாம் இருப்பாங்க இல்லையா? அவர்களுக்கான இந்த உணவு திட்டம் ஒன்று இப்போ சொல்கிறேங்க, கவனமாக கேட்டுக்குங்க. இயற்கை சார்ந்த ஒரு உணவு திட்டத்துக்கு மாறிடுங்க. கொஞ்சம் சிரமமாக இருந்தாலும் இது உங்களுக்கு நூறு சதவீதம் பலன் கொடுக்கும். எத்தனையோ டயட்டெல்லாம் இருக்குதுங்க.
பேலியோ டயட் வந்து எவ்வளவோ டயட்டெல்லாம் இருக்குது. ஆனால் அவை அனைத்துமே உடம்புக்கு நன்மை செய்யக்கூடியதா அப்படிங்கிறது கேள்விக்குறி. நிறைய டயட் திட்டங்கள் இருக்குது, நிறைய பேர் டயட் சார்ட்டெல்லாம் போட்டு கொடுக்குறாங்க. நாம் கொடுக்கக்கூடியது யார் ஒருவருக்கும் பாதகம் இல்லாது, யார் பின்பற்றினாலும் நன்மை மட்டுமே நடக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு உணவு திட்டத்துக்கு நாம் உங்களுக்கு ஒரு பரிந்துரை செய்கிறோம். என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, தினமும் காலை எழுந்ததுக்கப்புறம் காலை கடனை எல்லாம் கழித்து விட்டு நீங்கள் வந்துக்கிட்டீங்க. காலை உணவாக உங்களுக்கு என்ன உணவுன்னு கேட்டிங்கன்னா நீர் தான் முதலாவது உணவு. நான் ஐயா வழக்கமாக டீ காஃபியெல்லாம் நான் சாப்பிடுவேங்க அப்படின்னா அதெல்லாம் கட் பண்ணி ஆகணும், வேறு வழியே கிடையாது, எந்த இதுவும் கிடையாது. Tea coffee strictly not allowed. அதே மாதிரி பாலோ தயிரோ, ஏன்னா இதெல்லாம் உடலை பருக்க செய்பவை. அதனால் எதனால் நமக்கு உடம்பு வந்து பெருகி இருக்குதோ அந்த மாதிரி உணவுகளை தவிர்த்தா தானே நல்லது. அதனால் அதையெல்லாம் நிறுத்திடுவோம். அதுக்கப்புறம் காலை உணவே வந்து பார்த்திங்கன்னா நீர் தான் முதலாவது உணவு. நீரின்றி அமையாத உலகுங்கிற மாதிரி இந்த உடலும் நீரின்றி அமையாது. என்ன செய்யணும்? காலையில் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி காலை கடன்லாம் முடித்தாச்சு, இப்போ வந்துட்டீங்க. காலை வந்து உணவு என்ன உணவு? மூணிலிருந்து ஆறு டம்ளர் சாதாரண தண்ணீர் குடிக்கும் நீர் இருக்கும். அந்த தண்ணீரை பாருங்கள், மூணுலேருந்து ஆறு டம்ளர் தண்ணி கட்டாயம் குடிச்சாகணும்னு கிடையாது. நல்லா புரிஞ்சுக்குங்க. நீங்கள் வந்து ஒரு பத்து வயதுக்குள்ளவராக இருக்கலாம், பன்னிரெண்டு வயதுக்குள்ளவராக இருக்கலாம், வயதானவராக இருக்கலாம், நடுத்தர வயதுள்ளவராக இருக்கலாம், எதுவோ நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, மூணுலேருந்து ஆறு டம்ளருக்குள்ளே இருக்கக்கூடிய தண்ணீரில் உங்களுக்கு எவ்வளவு தேவையோ பாருங்கள், ஒவ்வொரு சிப்பாக நீங்கள் சுவைத்து குடிப்பீங்க, சுவைத்து குடிக்கிறீங்க பாருங்கள். சில பேருக்கு ஒரு டம்ளர் தண்ணி குடித்ததையும் போதும்னு தோணிடுச்சுன்னா காலை உணவு உங்களுக்கு அத்தோட முடிஞ்சிருச்சு, ரைட், நிறுத்திடலாம். இல்லை உங்களுக்கு ரெண்டு டம்ளர் தண்ணீர் தேவையா? அதே போல் தான் சுவைத்து சப்பி சாப்பிடுங்க. தண்ணி குடித்து முடிச்சிட்டிங்க, ரெண்டு டம்ளரோடு உங்களுக்கு போதும்னாலும் அதோடு நிறுத்திக்கலாம். இல்லைங்க எனக்கு வந்து தண்ணீருடைய தேவை அதிகமாக இருக்குன்னா ரெண்டு டம்ளருக்கு மேலேயும் குடிக்கலாம். அதை தான் சொல்கிறேமே, மூணுலேருந்து ஆறு டம்ளர் வரைக்கும் உங்களுக்கு அனுமதி. ஆறு டம்ளருக்கு மிகாமல் பார்த்துக்குங்க. இதுக்குள்ளே தான் வந்து உங்களுடைய க இது உணவு. அப்போது காலை உணவு நீர் தான் முதலாவது உணவு, நீர். இது கூட இவ்வளவு குடித்தாக வேண்டும் என்று கட்டாயம் இல்லை, திரும்பவும் நல்லா புரிஞ்சுக்குங்க. அப்போ இதில் சுவைத்து சாப்பிட்றது ஒரு டம்ளரோ ரெண்டு டம்ளரோ அதோட முடிஞ்சிச்சு. இதற்கப்புறம் வந்து பாருங்கள், இப்போ சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா காலை உணவு இந்த பிரேக்ஃபாஸ்ட்லாம் சாப்பிட்டு பழகிருப்பாங்க, இட்லி தோசை இது மாதிரிலாம் சாப்பிட்டு பழகிருப்பாங்க. அப்படிங்கும்போது இந்த தண்ணீர் மட்டுமே போதாது. ஏன்னா நிறைய பேர் வேலைக்கு போகணும், ஆஃபீஸு இந்த மாதிரி ஒர்க்கெல்லாம் இருக்கும். வெளி வேலைகள்லாம் பார்க்குறப்போ வெறும் தண்ணீர் மட்டும் குடித்து கொண்டு அன்றைய நாளை வந்து சமாளிக்க முடியாது. அப்படி இருக்கிறீங்க அப்படின்னா என்ன செய்யலான்னு கேட்டிங்கன்னா, அதற்கு அடுத்ததாக வந்து பாருங்கள், பழங்கள் வந்து இருக்குங்களா, வாழைப்பழமாக இருக்கலாம், மாதுளையாக இருக்கலாம், சப்போட்டாவாக இருக்கலாம், ஏதோ ஒன்று, ஏதோ ஒரு பழக்கலவைன்னு நம்ம சொல்லுவோம். நான் சொல்கிறதே முழுக்க இயற்கை உணவுகளில் தான், வேறு செயற்கை அதாவது சமைத்த உணவுக்கு இங்கே இடமே இல்லை. அப்போது இந்த மாதிரியான ஒரு உணவு பழக்கலவைக்கான இதுக்குள்ளே வந்துடுறீங்க. எப்போது இந்த நீர் இதை முடிச்சதுக்கப்புறம் எப்போ பசிக்குதோ அப்போது, உடனே கிடையாது, எப்போ பசிக்குதோ அப்போது பழக்கலவை இல்லை ஏதோ ஒரு பழம் சாப்பிட பாருங்கள். செவ்வாழை பழமெல்லாம் ஒரு பழம் சாப்பிட்டாலே போதுங்க, வயிறு அவ்வளோ ஃபுல்லாயிரும். அப்போ அந்த ஒரு பழமே எனக்கு போதுமானதாக இருக்குதுன்னு உங்களுக்கு தோணுதா? அந்த ஒரு பழத்தோடு உங்களுக்கான காலை உணவை வந்து நிறைவு செய்து கொள்ளலாம். இல்லைங்க எல்லா பழங்களும் கலந்த மாதிரி ஒரு பப்பாளி, கொஞ்சம் ஆரஞ்சு, கொஞ்சம் சப்போட்டா இதெல்லாம் சேர்ந்த மாதிரி கொஞ்சம் ஒரு பழக்கலவை ஃப்ரூட் சாலட்னு சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரி சாப்பிட்லான்னு ஆசைப்பட்றேன்னு சொல்கிறீங்கன்னா இப்படியும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஏதோ ஒன்று காலை உணவை இதோட நிறைவு செய்துக்கலாம். இதற்கப்புறம் ஒரு பதினொன்றுலேருந்து பதினொன்றரை போல் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு பழச்சாறாக குடிக்கலாம், நீராக அருந்தது. அதாவது எந்த பழத்தினுடைய சாறாக இருந்தாலும் சரி தான், மாதுளையாக இருக்கலாம், ஆரஞ்சாக இருக்கலாம், சாத்துக்குடியாக இருக்கலாம், ஏதோ ஒன்று ஒரு பழச்சாறாக பதினோரு மணிக்கு போல். ஏன்னா ஏன்னா இயற்கை உணவாக எடுத்துக்கொள்கிறோமே, சீக்கிரமே பசிக்குமே. நிறைய பேர்த்துடைய மைண்ட் செட்டே வந்து அதுதாங்க. உண்மையில் அப்படியெல்லாம் எதுவுமே இல்லை. பழங்களிலும் அபரிதமான ஆற்றல் இருக்குங்க, நிறைய சத்துக்கள் இருக்குது. நாம் அதை சரியாக பயன்படுத்திக்கிட்டோம்னா போதும். ரைட். இப்போ அந்த பழச்சாறு எடுத்தாச்சு. இப்போ மதியம் ஒரு மணியோ ரெண்டு மணி போல் ஒரு பசிக்குது அப்படின்னு வச்சுக்குவோம். அப்போ பசி இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா இப்போது வெஜிடபிள் சாலட் தான் நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டும். வெஜிடபிள் என்ன, காய்கறிகள் பசுங்கலவைகள் சொல்லுவோம். காய்கறிகளை பொடி பொடியாக நறுக்கி, வெண்டைக்காயாக இருக்கலாம், சவுச்சவாக இருக்கலாம், கேரட்டாக இருக்கலாம், ஏதோ ஒன்று காய்கறிகளால் நிறைந்த சாலட்டாக எடுத்துக்குங்க. இதை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இதுவுமே பாருங்கள், நீங்கள் நம்ம சமைத்த உணவு மாதிரி நிறைய சாப்பிடவே முடியாதுங்க. இது எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் தான் சாப்பிட முடியும். ஏன்னா இயற்கையான உணவு இல்லையா, இதில் சத்துக்கள் வேறு முழுசாக அப்படியே இருக்குதா? நீங்கள் கொஞ்சமாக சாப்பிட்டாலே உங்களுக்கு போதுமான சத்துக்கள் கிடச்சிரும், உங்களுக்கு போதும்னு தோணும். போதும்னு என்ன பண்ணலாம், அத்தோடு நாம் நிறுத்தி கொள்ளலாம். சரிங்களா? இதிலிருந்து ஒரு நான்கு மணி போல் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு ஜூஸ் மாதிரி சாப்பிட்லான்னு தோணுதா, மீண்டும் ஒரு பழச்சாறு எடுத்துக்கலாம். அதிகபட்சம் ஏழு மணிக்கு உங்களுடைய இரவு உணவை முடித்து விட வேண்டும். இரவு உணவுக்கு என்னங்க எடுத்துக்கலாம் பாருங்கள், நட்ஸ் ஐட்டங்கள்லாம் இருக்குது இல்லைங்களா, பாதாம், முந்திரி, பிஸ்தா, இந்த மாதிரியான இருக்கக்கூடிய நட்ஸ் ஐட்டத்தில் இரண்டோ மூன்றோ எடுத்தால் போதும். பாருங்கள், நான் சொல்கிறது கிராம் கணக்கிலெல்லாம் சொல்லலை, எண்ணிக்கையில் தான் சொல்லியிருக்கிறேன். இதுலேயே அவ்வளவு சத்துக்கள் இருக்குது. இதை எடுத்துக்கிட்டு ஒரு வெ வெந்நீர், ஒரு மிதமான சுடுநீர் குடிச்சிக்கிட்டிங்கன்னா இரவு ஏழு மணிக்குள்ளாக உங்களுடைய அன்றைய உணவு திட்டம் முடிஞ்சிருச்சு. சரிங்களா? இது போதும். இல்லைங்க உலர் திராட்சை சாப்பிட்லான்னு நினைக்கிறேன், தாராளமாக சாப்பிடுங்க. தண்ணியில் ஊற வச்சு உலர் திராட்சையோ அத்திப்பழமோ ஏதோ ஒன்று சாப்பிடுங்க. ஆனால் இரவு உணவு அவ்வளோதான், சிம்பிள். சும்மா ஒரு எண்ணிக்கையில் தான் இருக்கும் இரவு உணவை பொறுத்த வரைக்கும். ஒரு பத்து உலர் திராட்சை சாப்பிட்லான்னு தோணுதா சாப்பிட்ருங்க. சாப்பிட்டு ஒரு மிதமான சுடுநீர் குடிச்சிக்கோங்க. அதோட இரவு உணவு முடிஞ்சிருச்சு. ஒன்று ரெண்டு அத்திப்பழம் சாப்பிடுங்க, இல்லை பேரிச்சம்பழம் சாப்பிடுங்க. எந்த ஒன்றோ இதுதான் இயற்கை சார்ந்த உணவு திட்டம். இதை கடைபிடிங்க. இதை கடைபிடிச்சிங்க அப்படின்னா ஒரு பத்து நாள்லேயே உங்கள் உடம்புல பெரிய அளவில் மாற்றத்தை உண்டாக்க முடியும். சரிங்களா? இதை கடைபிடிச்சிட்டு வாங்க. உங்களுக்கு எவ்வளவு உடல் எடை வந்து குறையணும்னு ஆசைப்படுறீங்களோ அவ்வளவு நாளுக்கும் இந்த உணவு திட்டத்தை நீங்கள் கடைபிடிச்சிட்டு வாங்க. இது ஒரு இயற்கையான வழிமுறை. இல்லைங்க எனக்கு மூணு வேளையுமே முழுக்க இயற்கை உணவுலேருந்து சாப்பிட்றேன்னா எனக்கு ரொம்ப கஷ்டங்க, ஏதாவது ஒரு வேளை மட்டும் நான் வந்து சமைச்ச உணவு சாப்பிட்டுக்கலாமான்னு கேட்டிங்கன்னா மதியத்துக்கு கூட மாறிக்கிங்க. மதிய பசுங்கலவை சொன்னோம் இல்லையா, இந்த வெஜிடபிள் சாலட்ஸ் எல்லாம் சொன்னோம் இல்லையா, இந்த காய்கறி பசுங்கலவைக்கு பதிலாக சமைத்த உணவில் அதுலேயும் பாருங்கள் காய்கறிகள் பிரதானமாக இருக்கிற மாதிரி, கீரைகள் இருக்கிற மாதிரி, சமைச்ச உணவு கொஞ்சமாக இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. காய்கறிகளும் கீரையும் சமைச்சு தான் இருக்கும் சமைச்ச உணவில். இருந்தாலும் இந்த மூணு வேளையும் சாப்பிட முடியாதவங்களுக்காக ஏதோ ஒரு வேளை மட்டும் இப்படி ஆல்டர்னேட் பண்ணிட்டீங்கன்னா இந்த உடல் வந்து எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்ளும். என்னென்னா என்ன சொல்கிறது, சமைச்ச உணவும் சாப்பிட்ட மாதிரி ஆச்சு, இயற்கை உணவு சாப்பிட்ட மாதிரி ஆயிடுச்சு இல்லைங்களா? ஆக இந்த வழிமுறையை பின்பற்றி கொண்டு வாருங்கள். ஒவ்வொரு பத்து நாளிலும் பார்த்தீங்கன்னா உங்கள் உடல் எடை என்பது அப்படியே சனஞ்சனமாக குறைஞ்சிட்டே வரும். இன்னொன்றுங்க, உடல் எடையை பொறுத்த வரைக்கும் இப்படி படிப்படியாக குறைந்து கொண்டு வருவது தான் சிறப்பு, சரிங்களா? ஒரே முட்டா குறைச்சிறது இல்லை அதுக்கான மருந்துகளோ மாத்திரைகள் எடுத்துக்கொள்வதெல்லாம் ரொம்ப சரியானது இல்லை. அதெல்லாம் பல்வேறு பாதிப்புகளை தரக்கூடியது, சரிங்களா? அதனால் சாப்பிட்டே உடல் எடையை குறைக்கலாம். இதை பின்பற்றி கொண்டு வாருங்கள், பலன் பெறுங்கள். நன்றி, வணக்கம். உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் வரக்கூடிய எந்த விதமான வலிகளாக இருந்தாலும் சரிங்க, இரண்டே நிமிடங்களில் கோது தெரப்பியில் அதை தீர்க்க முடியும், குணப்படுத்த முடியும். அதை கற்றுக் கொடுப்பது தான் இந்த கோது தெரப்பியினுடைய சிறப்பம்சங்க. மருந்து கிடையாது, மாத்திரை கிடையாது, தைலம் கிடையாது. மிக மிக எளிமையாக யார் வேண்டுமானாலும் கற்றுக்கொள்ளலாம். குறிப்பாக மாற்று மருத்துவத்தில் இருக்காங்க இல்லையா, அவர்கள்லாம் இந்த கோது தெரப்பியை கற்றுக்கிட்டாங்கன்னா வலியை ரெண்டு நிமிஷத்தில் போக்குவதற்கான அருமையான ஃபார்முலா அவங்களுக்கு கிடச்சிருங்க.